இந்தியாவில் டெக்னாலஜி மற்றும் அறிவியலின் வளர்ச்சி ஏகபோகமாக இருந்தாலும் பசுமாட்டின் கோமியம் தொடர்பான பேச்சுகள் இன்றளவும் ஓய்ந்தபாடில்லை. பசுமாட்டின் கோமியத்தை பருகுவதால் உடல்நலத்திற்கு தீங்கு ஏற்படும் என்று மருத்துவர்களே சொன்னாலும் சிலர் இன்னும் கோமியத்தை குடிப்பதை ஆதரித்து வருவது மட்டுமின்றி அதை மக்களிடம் எடுத்துரைத்து அவர்களை தவறாக வழிநடத்தி வருகின்றனர். அந்த வரிசையில் தற்போது Chennai ஐஐடியின் இயக்குநராக இருப்பவரே கோமியத்தை குடிப்பதை ஆதரித்து பேசியுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Chennai மேற்கு மாம்பலத்தில் உள்ள கோசாலையில் மாட்டுப் பொங்கலை ஒட்டி கோ சிறப்பு பூஜை நடைபெற்றது. சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மாடுகளுக்கு சிறப்பு ஆராதனை செய்து வழிபாடு நடத்தப்பட்டது. இதில் Chennai ஐஐடி இயக்குநர் Kamakoti சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கோபூஜையில் பங்கேற்றார். பிறகு இந்நிகழ்ச்சியில் மாட்டின் மகத்துவத்தையும் தான் இயற்கை விவசாயம் செய்து வருவதையும் நாட்டு மாடுகளை பாதுகாப்பது பற்றியும் எடுத்துரைத்து பேசினார். நன்றாக பேசிக் கொண்டிருந்தவர் திடீரென தனது வாழ்க்கை நடந்த ஒரு குட்டி ஸ்டோரியை எடுத்து முன்வைத்தார். அந்த ஸ்டோரியில், எனது தந்தை ஒரு சன்னியாசியிடம் சென்று எனக்கு ஜுரமாக இருக்கிறது, நான் மருத்துவரை சென்று பார்க்கவா என கேட்டார். உடனடியாக அந்த சன்னியாசி அதெல்லாம் வேண்டாம், பசுமாட்டின் கோமியத்தை பருகுங்கள் என்று தெரிவித்தார். அவர் சொன்னபடியே கோமியத்தை பிடித்து வந்து வேகமாக பருகினார். அடுத்த பதினைந்து நிமிடங்களில் அவருக்கு ஜுரம் சரியாகிவிட்டது. கோமியத்தில் பாக்டீரியா எதிர்ப்பு, பூஞ்சை எதிர்ப்பு போன்றவை இருப்பதால் அது வயிற்று பிரச்சனைகளிலிருந்து அனைத்து பிரச்சனைகளையும் என்று அவர் பேசினார்.
சன்னியாசி வந்தாராம். அவர் வந்த உடனே அவர் நல்ல ஜுரம் அடிச்சுதான். உடனே ஒரு டாக்டரை கூப்பிடலாமான்னாராம். அப்பா அந்த சன்னியாசி பேர் மறந்து போயிடுத்து. அப்பா உடனே சொன்ன உடனே கோமூத்திரம் பிபாமி அப்படின்னாராம். உடனே போய் அங்கே மாட்டில் சிவாஸ்தானத்தில் கோமூத்திரத்தை எடுத்துன்னு வந்தாராம். கட கட கடகடன்னு குடிச்சாராம். பதினஞ்சு நிமிஷத்தை தொடர்ந்து போயிடுத்தான். அதனால anti bacterial, anti fungal, digestive, இந்த ஸ்டொமக் இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரம், இது மாதிரி பல இதுக்கு நமக்கு கோ கோமயம்ங்கிறது நமக்கு பெரிய பெரிய மெடிசன். இந்த மெடிசனல் வேல்யூ நம்ம எடுத்துக்கணும்.
இந்நிலையில் Chennai ஐஐடி இயக்குநர் காமகோடியின் இந்த பேச்சு குறித்து மருத்துவர் சபரிநாத் ரவிச்சந்தரிடம் கேட்டோம்.
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து யூரின்ன்றது என்ன, அதாவது நம்மளோட சிறுநீர்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டபாலிக் எண்ட் ப்ராடக்ட். அதாவது நம்ம பாடியோட வேஸ்ட் எல்லாம் எக்ஸ்க்ரீட் ஆகிறது தான் யூரின். அதில் முக்கால்வாசி வந்து பார்த்தீங்கன்னா யூரியா இருக்கும், அப்புறம் கிரியாட்டினின் கொஞ்சம், இந்த மாதிரி வந்து விஷயங்கள் மெட்டபாலிக் வேஸ்ட் தான் அதில் வருது. நம்ம உடம்புல செரிச்சு எதெல்லாம் தேவையில்லையோ அந்த வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் தான் யூரினா வெளியே வருது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அந்த கவ்வோட ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரியாது. அந்த கவுக்கு வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கா, அந்த கவுக்கு ஏதாவது வந்து பால்வினை நோய்கள் இருக்கா, இல்லை அந்த கவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு வேற ஏதாவது ரத்த கலந்த நோய் இருக்கா, எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. ஸோ அப்படின்னு இருக்கும்போது அந்த யூரின் எடுத்துட்டு நம்ம ட்ரெடிஷ்னல் மக்கள் வந்து குடிக்கிறாங்க அப்படின்னும் போது ஏகப்பட்ட பேர் டெட்டனஸ் மாதிரி நோய்களால பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஏகப்பட்ட பேர் வைரஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்திருக்கு, வயிற்றுப்போக்கு வந்திருக்கு, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஸோ அந்த யூரினோட குவாலிட்டி என்ன, அந்த யூரினோட சேஃப்டி என்ன, அந்த யூரினுக்கு கல்ச்சர் பண்ணியிருக்காங்களா, அதுல பாக்டீரியா இருக்கா, வைரஸ் இருக்கா, அதுவே தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த யூரின் எடுத்து நம்ம பாக்டீரியா சரி பண்ணிட்டோம், பூஞ்சியை சரி பண்ணிட்டோம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அறிவியலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வாத விஷயமா தான் இருக்கு. இதை பத்தி ஸ்டடீஸ் அண்ட் இதெல்லாம் தேவை. அந்த ஸ்டடீஸ் எல்லாம் பப்ளிஷ் பண்ணி அதே மாதிரி அசோசியேஷன்ஸ் இதெல்லாம் வந்துட்டு எப்படி வந்துட்டு இதை மெடிசனல் யூசஸ் நிஜமாலே இது வந்து ஒப்புதல் பண்ண முடியுமா இல்லைன்றது வந்து பெரிய ஒரு டிபேட்டபிள் டாபிக், நிறைய ரிசர்ச் தேவை. இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கண்டிப்பா வந்துட்டு ஒரு தவறான செயல். முதல்ல கண்டிப்பா வந்துட்டு ஒரு வருத்தம் தான் மேம் தெரிவிக்கிறோம், ஓகேங்களா. அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன் அப்படின்னா வந்துட்டு இப்போ இவங்கெல்லாம் வந்து சயின்ஸ் டீல் பண்ற இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி சயின்ஸை வந்து பயங்கரமா சொல்லிக் கொடுக்குற ஆளுங்க அப்படின்னும் போது இன்னும் எவ்வளவு அறிவியல் பூர்வமா வந்துட்டு ஒரு விஷயத்த வந்து நம்ம கடந்து செல்லணும், எப்படி வந்து அறிவியல் பூர்வ விஷயத்த வந்து நம்ம வந்து மக்கள் கிட்ட சொல்லணும் அப்படின்றதான் இவங்களுக்கு இருக்கு. ஸோ இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி கண்டிப்பா இவ்வளவு பெரிய ஒரு பொசிஷன்ல இருக்கவங்க வந்து ரொம்ப யோசிக்கணும், தடுக்கணும். எப்படி எதுவுமே வந்து ஒரு பேக்கப்பே இல்லாம எந்த விஷயமும் வந்து ஒரு ரிசர்ச் பூர்வமா வந்து இது இல்லாம சரி பழைய காலத்துல நம்ம புக்ல இருக்க அந்த ட்ரெடிஷனை கொண்டு வரணும்னு இவங்க பேசுறது வந்து மக்கள் கிட்ட ஒரு தவறான புரிதலை ஏற்படுத்தும், ஒரு பிற்போக்குத்தனமான கருத்து தான் நான் பாக்குறேன்.
Chennai ஐஐடியின் இயக்குநராக இருக்கும் Kamakoti கணினி கட்டமைப்பு, தகவல் பாதுகாப்பு போன்ற பெரிய படிப்புகளை படித்துவிட்டு பெரிய கல்வி நிறுவனத்தை தலைமை தாங்கும் அறிவியல் அறிவு உள்ள ஒருவர் அறிவியலால் அங்கீகரிக்கப்படாத ஒரு விஷயத்தை ஆதரித்து பொதுவெளியில் பேசியுள்ள சம்பவத்திற்கு பலரும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர்.